அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இந்த பதிவு எதுக்காக போடுவேன்னா, இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் பேரூராட்சி குலசிரம் தான் என்னோட சொந்த ஊர். இப்போ நான் இந்த பதிவு யாருக்காக போடுறேன்னா, பொதுமக்கள் மற்றும் மற்றும் இந்த கனரக வாகனங்கள்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் நான் இந்த பதிவு போடுறேன். எதுக்காகனா, இந்த பதிவு யாருக்காக கொண்டு போய் சேர்க்கிறேன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டம் பீமநகரி ஊராட்சி தலைவர் அவங்களுக்காக தான். இப்போ எங்க ஏரியா குலசிரம் நான்கு வழிச்சாலையில வந்து அடிக்கடி வந்து பஸ்ஸு போறதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க எல்லைக்கு உட்பட்ட அந்த எஸ்பிஐ வெள்ளமடம் எஸ்பிஐ பேங்க்ல வந்து அந்த ஒரு பெரிய கேட் வச்சிருக்காங்க, கனரக வாகனங்கள் எதுவும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ பஸ் இடிச்சதுல வந்து கொஞ்சம் க கலந்து போயிடுச்சு. அதனால பஸ் எதுவுமே போக முடியல. இப்போ இது எதுக்காக நான் இந்த பதிவை விடலைன்னா, இப்போ அவங்க வந்து அதுல வச்சிருக்காங்க அந்த பஸ் தட்டினால இப்போ எந்த எந்த பஸ்ஸுமே போக முடியல. சுத்தி எடுத்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ இவங்களுக்கு இந்த ஊராட்சி தலைவருக்கு நான் என்ன கோரிக்கைன்னா, நீங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இதுல கொண்டு இப்படி முதல்ல வந்து இந்த இதை வச்சிருக்கீங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு பேசிக் சென்ஸ் இருந்தா நீங்க வந்து கரெக்டா இருந்திருக்கீங்க. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டத்துல அதிக ஆக்சிடென்ட் ஆகுறதே பாத்தீங்கன்னா உங்க லிமிட் உங்க ஊராட்சியில தான். அதாவது நாக்கால்முடம் கோயில் முன்னாடியும் வெள்ளமடம் ஸ்கூலுக்கு முன்னாடி தான், அங்கதான் ஆகுது. அங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுது. நீங்க ஏதாவது தடுப்பு சுவர் வச்சு அடைக்கலாமே. எங்க ஏரியால நீங்க வச்சீங்களா அது மாதிரி நீங்க வைக்கலாம். ஏன் வைக்க மாட்டீங்க? நேஷனல் ஹைவேஸ்ல நீங்க வைக்க முடியாது. நீங்க வச்சா உங்களை தான் தூக்கிட்டு போவாங்க. நீங்க வந்து வைக்க முடியாது. உங்க சட்டம் எதுவுமே உங்க செல்லாது. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா நீங்க ஒரு பொறுப்புல இருந்தீங்கன்னா உங்க ஊராட்சியோட பதவி என்னன்னா, தண்ணி வருதா, கரண்ட் வருதா, க மருத்துவ வசதி இருக்குதா, கல்வி திட்டங்கள்லாம் கரெக்டா இருக்குதா, இதுதான். ரோடு எல்லாம் நீங்க வந்து அரசாங்கம் எடுத்துட்டு போனா அதுல உள்ள இதெல்லாம் வந்து அரசாங்கம் நேஷனல் ஹைவேஸ்ல அவங்க அதை கடமை தான். சரி, அது இருந்துட்டு போட்டு நீங்க வந்து எங்க ஏரியா எம்ஜிஆர் ரோடு தான் சொல்லிட்டு நீங்க எங்க ஏரியால கொண்டு வச்சிருக்கீங்க. கேட்கறதுக்கு ஆளுங்கன்னு உண்மைக்கும் கேட்கறதுக்கு ஆளுங்க தான். பொதுமக்கள் கேட்க மாட்டாங்க, நாங்க கேட்கறதுக்கு யாருமே கேட்க மாட்டாங்க. அரசு ஊழியர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இதை தட்டி கேட்க வேண்டியது ஒரு அரசு ஊழியர் தான். இதுக்கு வந்து நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கிற அவங்க பொறுப்பு தான் கேட்கணும், நீங்க எப்படி இதை அடைக்கலாம்னு. இப்ப நான் வந்து என் ஊருக்காண்டி கேட்கிறேன்னா அது ரெண்டாவது, நான் கனரக வாகனங்களுக்காக கேட்கிறேன். நான் பிசினஸ் பண்றேன், எனக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு பேசிக் சென்ஸ் இருந்தா நீங்க இதை வந்து ரோடு அடைச்சிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த ரோட்டுக்கு நீங்க வந்து நான் அடிச்சு சொல்லுவேன், நீங்க வந்து டோல் ஒப்பந்தக்காரர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தான் நீங்க இதை அடைச்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கு வந்து அந்த வாகனம் இந்த வழியா போறதுக்காகவே நீங்க பர்டிகுலரா வந்து டோல் அடிக்கிறதே பண்ணிருக்கீங்க. ஏன்னா இந்த டோல் வரும்போதே எனக்கு தெரியும், இந்த டோல் வந்து எனக்கு ஸ்கெட்ச் வந்து அந்த வேலை செய்ய உள்ள வந்து காமிச்சிட்டு போனாங்க. லயோலா காலேஜுக்கு மேல தூவாலை மேல் பக்கம் அங்கதான் டோல் ரெடி ஆச்சு. ஏதோ ஒரு கெட்ட காரணம் உங்களுக்கே கெட்டவங்கிறதுனால அது வந்து திருப்பசாரம் பகுதிகிறதுனால அது இந்த குலசேகரத்துக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திச்சு. சரி, அது இருந்துட்டு போட்டும் பாதிப்பு ஏற்படுத்திட்டு போட்டு இப்ப நான் எதுக்கு ஊருக்காகவும் பேசல, எதுக்காகவும் பேசல, கனரக வாகனங்களுக்காக வர்றேன். ஒரு கனரக வாகனங்கள் எத்தனை லட்சம் செலவு பண்ணி வாங்குறான், அவன் வாங்கும்போது வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்னென்ன டேக்ஸ் எல்லாம் கட்டுறான்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே டேக்ஸ் கட்டுறது அதுல என்னெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, அந்த வண்டி என்ன ஒரு புதுசு என்ன வந்துட்டு போட்டு அந்த வண்டி ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவன் என்னெல்லாம் கட்டுறான்னு தெரியுமா? நீங்க உங்க ஒரு டோல் திருப்பசாரம் டோலுக்கு போகாதனால இந்தியா வல்லரசாயிரும் சொல்லிட்டு நீங்க பண்றீங்க. நீங்க வந்து அவங்க ஒரு வண்டி எடுக்கிறவங்க, நான் தெரியாதவங்களுக்கு சொல்றேன், ஒரு வண்டி எடுக்கிறவங்க ஒரு இன்சூரன்ஸ் போடுறான். இன்சூரன்ஸ் வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய், அந்த வண்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் வருது. சரி, இன்சூரன்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, ரோட் டேக்ஸ் கட்டணும், அப்புறம் கிரீன் டேக்ஸ் கட்டணும், பொல்யூஷன் டேக்ஸ் கட்டணும், பெர்மிட் டேக்ஸ் கட்டணும், செக் போஸ்ட் டேக்ஸ் கட்டணும். எத்தனை டேக்ஸ் அவன் கட்டுறான்? அவன் வந்து வண்டி எடுக்கும் போதே டேக்ஸ் கட்டி தான் வரான். இங்க உங்களுக்கு இந்த இந்த திருப்பசாரம் டோல்கேட்ல கட்டலைன்னா அவன் அடுத்த டோல்ல கட்ட போறான். ஏன் உங்க கா நீங்க கார் வச்சிருக்கீங்க, நீங்க அங்க சண்டை போடுறதுலாம் போறீங்க, அடுத்த போகும்போது மட்டும் உங்களுக்கு வலிக்குதா? இப்ப நான் அடுத்த அந்த காருக்காண்டி கேட்கல. இப்ப எங்க மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எங்க ஊர் மக்கள் வந்து எங்கேயுமே போக முடியாம அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க பைக்ல இருக்கிறவங்க பைக்ல போயிருவீங்க, பொறுப்புல இருக்கிறவங்களும் பருப்பு மாதிரி போயிருக்காங்க, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் வந்து அந்த நியூஸ் வருது. நீங்க வந்து ஒரு ஊராட்சி தலைவர்னா நீங்க கரெக்டா இருக்கணும். இப்ப நான் அந்த பதிவு எதுக்கு போட்டிருக்கேன்னா, அரசு ஊழியர்கள் வந்து நீங்க இது இந்த தடுப்புச்சுவர் கட்டுறீங்களா, உங்க லிமிட்ல வந்து எத்தனை ஆக்சிடென்ட் ஆகுது, நாக்காமரம் கோயிலுக்கு முன்னாடி, வெள்ளமலை ஸ்கூலுக்கு முன்னாடி, அதுல போய் நீங்க வைங்க. எத்தனையோ ஊர்ல அதே மாதிரி நீங்க வந்து எங்க நான்கு வழி சாலை குலசேகரம் பகுதியில ஆக்சிடென்ட் ஆகுது, உடனே ரோடு அடைக்கிறீங்க. அப்போ உங்க ஸ்கூல் முன்னாடி எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எத்தனையோ குழந்தைகள் இறந்துருக்காங்க, நீங்க ரோடு அடைக்க வேண்டியதுதானே? சகநகர் பஞ்சாயத்துல அந்த லாயங்குளத்துல ஆக்சிடென்ட் ஆகுது, அங்க போய் நீங்க அடைக்க வேண்டியதுதானே? உங்க ரோட்ல ஆக்சிடென்டே ஆகாதுல்ல? நீங்க வந்து குலசேகரபுரம் மக்களை ஏதோ ஏதோ அது என்ன சொல்ல, மண்டைக்குழியில பைத்தியங்கள் நினைச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த அதிகாரமே கிடையாது. நீங்க வந்து இது தப்பா யூஸ் பண்றீங்க. இதை வந்து உங்களை வந்து அந்த நேஷனல் ஹைவேஸ் அதிகாரிகள் வந்து பனிஷ்மெண்ட் பண்ணணும். தேவையில்லாத வேலைகள் நீங்க பார்க்கவே கூடாது. ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கனரக வாகனம் சார்பாகவும் நான் வந்து இந்த நடவடிக்கை ஏற்ப பணிவுடன் வேண்டுகிறேன். கட்டாயம் வந்து இதை வந்து இதுக்கு மேல வந்து அந்த அது இருக்கவே கூடாது. ஏன்னா அந்த ஒரு டோல்ல மட்டும் மட்டும் அவங்க வந்து எஸ்கேப் ஆகி எதுவும் வளர்ச்சி அடைய போறதில்ல. இப்போ வந்து சுசீந்திரத்துல பாத்தீங்கன்னா, சுசீந்திரத்துல இருந்து எல்லக்குடி வர அந்த ரோடு குண்டு குழியுமா தான் கிடக்குது. அந்த பஞ்சாயத்துக்காரங்களுக்கு இல்லாத அவங்க அவங்க வந்து இத்தனை நாள் கேட்கல, பத்து வருஷம் அதுல விழுந்து செத்தவன் நிறைய பேர் இருக்கான். நீங்க வந்து இந்த என்னத்தெல்லாமோ சொல்றீங்க. உங்க க அதான் சொன்னால, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அரசியல் அரசியல்வாதியும் அரசு ஊழியரும் மக்கள் பிரதிநிதியும் வரவே மாட்டேங்கிறாங்க. அது நம்ம படிச்ச கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பா இருக்குது. இந்த மாவட்டத்தையே வெறுக்க தோணுது. முடிஞ்ச அளவு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு பரவாயில்ல, தொந்தரவு பண்ணாம இருங்க. இந்த பஸ் ஓடாதனால எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது. நாங்க இவ்வளவு ஆக்சிடென்ட் ஆகி சொல்லிட்டு நாங்க வந்து நாக்காமட்டில போய் அடைச்சு வச்சோம். உங்களுக்கு பஸ் வராம இருந்தா உங்க ஊர் பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுன்னு உங்களுக்கு தெரியும். எங்க ஊர் பிள்ளைங்க பஸ்ஸுக்கு காலேஜ் ஸ்கூல் போக அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. புரிஞ்சு நடத்துக்கோங்க. மக்கள் பொறுப்புல இருந்துட்டு நீங்க கமிஷனுக்காண்டி வேலை பார்க்காதீங்க, மக்களுக்கு வந்து நல்லது செய்யறதுக்காண்டி வேலை பாருங்க. Thank you.